மாவீரன் வன்னியர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் திரு வி.ஜி.கே. மணி அவர்களின் பிறந்த நாள் மயிலாடுதுறையை அடுத்த வழுவூரில் நவம்பர் 26ஆம் நாள் அன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாள் நிகழ்வில் மாவீரன் வன்னியர் சங்க நிர்வாகிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், அனைத்து சமுதாய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திரு வி.ஜி.கே. மணி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நம்மிடம் பேசிய மாவீரன் வன்னியர் சங்க டெல்டா நிர்வாகி, எங்கள் சோழ மண்டல அரசன் பூரண நலத்துடன் மக்கள் பணியாற்றிட வாழ்த்துவதாக கூறினார்.
மாவீரன் வன்னியர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவரும் டெல்டாவை ஆளும் அரசன் மாவீரன் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் காடுவெட்டியாரினுடைய மறு உருவம் அண்ணன் விஜிகே மணி அண்ணன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா இன்று டெல்டா மாவட்டம் ஃபுல்லாகவே கொண்டாடிட்டு இருக்காங்க எங்கே பார்த்தாலும். இதை சார்ந்து அண்ணன் வீட்டில் வந்து இளைஞர்கள் படைசூழ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, திருவிழா மாதிரி இங்கே நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் நிறைய இடத்துல ஆசிரமத்துலலாம் அண்ணன் பேரை சொல்லி உணவு வழங்கிட்டு இருக்கோம். படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுடைய பேருக்காக இது எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். மேன்மேலும் அண்ணன் உயர, அண்ணன் மேன்மேலும் இந்த நாட்டை, இந்த டெல்டா மாவட்டத்தை ஆளுவதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை பதிவிக்கிறோம்.
திரு வி.ஜி.கே. மணி அவர்களின் பிறந்த நாளில் அனைத்து சமுதாய மக்களுமே கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இது நமக்கு மாவீரன் வன்னியர் சங்கம் என்கிற பெயரில் அமைப்பை திரு வி.ஜி.கே. மணி நடத்தி வந்தாலும் அவர் அனைத்து சமூக மக்களுக்குமான பணிகளை முன்னெடுப்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது.